பௌர்ணமி அன்னைக்கு வெளில போகக்கூடாதுன்னு சொல்லியும் வெளில போன இந்த பையனுக்கு சாவு மணி கேட்டுட்டு, அதுக்கு முன்னாடி சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்கள் அப்பா அம்மாவுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சஞ்சய் அப்படிங்கிற பையன் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் வெளில போகக்கூடாதுன்னு அவனோட பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. இவன் ஏன்னு கேட்டாலும் அவங்க எந்த பதிலும் சொல்லலை. ஒரு நாள் பௌர்ணமி வருது, ஏதாவது சான்ஸ் கிடைக்காதா வெளில போக அப்படின்னு பார்க்குறான். இவனுக்கு பயங்கரமான கியூரியாசிட்டி. ரெண்டு மணிக்கு மேலே எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. இவன் போகலான்னு பார்க்குறான். ஃப்ரெண்டோரை லாக் பண்ணி கீயை மறைச்சி வச்சுட்டாங்க. இப்போ எப்படி வெளில போகிறதுன்னு ரூமுக்கு போயிட்டு விண்டோ வழியாக எப்படியாச்சும் வெளில குதிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி குதிச்சு வெளில போகிறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, சஞ்சய் வெளில போனதும் அவன் உடம்பு ஃபுல்லாக பயங்கரமாக சூடாக ஆரம்பிச்சுட்டு அதை தாங்க முடியல அவனால். அவன் தோல் உறிஞ்சு ஒரு வேம்பயராக மாறிட்டான்.